அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கருணையினால் சமுதாய பேரியக்கமான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் கண்ணியத்திற்குரிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களின் அழைப்பை ஏற்று தமிழகம் முழுவதிலிருந்தும் முஸ்லிம்களும் மற்ற இதர நல்ல நல்ல மக்களும் சேர்ந்து இந்த க இந்த மாநாட்டையும் பேரணியையும் சிறப்பாக்கி தந்தார்கள். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அதே போல திருவாரூர் நகரத்தில் இருந்து நம்மளுடைய குறிப்பாக கொடிக்கால்பாளையத்தில் இருந்து திரளான மக்கள் கலந்து கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பித்தார்கள். அதற்கும் நாம் நன்றி சொல்லிக் கொள்ளுவோம். அதற்காக உழைத்த, அதற்காக பொருளாதார உதவி செய்த, அதற்காக பிரார்த்தனை செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் திருவாரூர் நகரம் சார்பாக, அமைப்பு குழுவின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. சாதனை படைக்கும் வண்ண கொடி நம் சமுதாயத்தின் தியாக கொடி. உரிமைகள் காக்க வந்த கொடி என்று வலிமை சேர்த்திடும் வெற்றி கொடி. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் எழுச்சி கொடி. இது கருவெள்ளை நிறம் கொண்ட கழகத்தின் உயிர் கொண்ட புரட்சி கொடி. இது கருவெள்ளை நிறம் கொண்ட கழகத்தின் உயிர் கொண்ட புரட்சி கொடி. கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. தாயகம் காக்க மலர்ந்த கொடி, தன்மானம் காக்க துடிக்கும் கொடி. தாயகம் காக்க மலர்ந்த கொடி, தன்மானம் காக்க துடிக்கும் கொடி. சமூக நலனை காக்கும் கொடி, சமநல உறவை வளர்க்கும் கொடி. பிரமத மக்களும் போற்றும் கொடி, பிரிவினை இல்லாத ஒரே கொடி.
மாவட்டத்தையே இருந்து பேசுனீங்களேங்க. வேற டீச்சர் போட்டுக்கிறான். அப்படியே திரும்ப திரும்ப போலாம்.
வழிமொழிவதற்காக
பேராசிரியர் அவர்களை இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி தருமாறு நான் முன்மொழிகிறேன்.
வழிமொழிவதற்காக மாநில செயலாளர் ஏஜாஸ் அகமது அவர்கள், மாநில செயலாளர் விழுப்புரம் முஸ்தாக் அவர்கள், மனிதநேய மக்கள் சில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் சுழல் சேக் அவர் முகமது அலி அவர்கள் வழிமொழிய வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்தியாவில் முதல் முறையாக.